Gurudev Rabindranath Tagore. இந்த பேர்ல இருக்கிற கம்பீரமே தனிதான். நம்ம எல்லாரும் அவரை ஒரு கவிஞரா, நம்ம தேசிய கீதத்தை எழுதினவரா தான் பெரும்பாலும் பார்க்குறோம். ஆனா அவர் அதுக்கும் மேல, நிறைய நிறைய மேல. அவர் ஒரு நாவலாசிரியர், நாடக ஆசிரியர், ஒரு மியூசிஷியன், ஒரு ஃபிலாசபர், ஒரு சமாஜ் சுதாரக், அதாவது ஒரு social reformer and an educationist. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு மனுஷன் இத்தனை விஷயங்களா இருந்திருக்கார். 1913ல இலக்கியத்துக்காக நோபல் பரிசு வாங்கின முதல் நான் யூரோப்பியன் இவர்தான். நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்கிற பங்களாதேஷுக்கும் தேசிய கீதம் எழுதினதும் இவரே. கிட்டத்தட்ட 80 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை அவருடையது. பெங்கால் ரெனேசான்ஸ்லேருந்து இந்திய சுதந்திர போராட்டம் வரைக்கும் முக்கியமான காலகட்டங்களை பார்த்தார். அதுல ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தினார். அவருடைய படைப்புகள் எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சருக்கும் நம்ம இந்திய பாரம்பரியத்துக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி. மனிதாபிமானம், தேசப்பற்று, முக்கியமா இயற்கையோட ஒரு ஆழமான பந்தம், இதையெல்லாம் பத்தி ரொம்ப அழுத்தமா பேசும். வாங்க, அவரோட வாழ்க்கையில கொஞ்சம் பயணம் பண்ணி பார்க்கலாம். ரவீந்திரநாத்தோட பிறப்பு மே 7, 1861. கல்கட்டால இருந்த அவங்களோட பெரிய வசதியான வீடு ஜோராசங்கோ தாகூர் மாளிகை, அங்கதான் பிறந்தார். அவங்க அப்பா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் பிரம்ம சமாஜத்தோட ஒரு முக்கியமான தூண், ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு மனிதர். அம்மா சாரதா தேவி. அவங்க குடும்பமே கலை, இசை, இலக்கியம்னு ரொம்ப லைவ்லியான ஒரு சூழல்ல இருந்துச்சு. ஆனா ரவீந்திரநாத்துக்கு இந்த ஃபார்மல் ஸ்கூலிங், அதாவது ஸ்கூலுக்கு போறதுங்கிறது சுத்தமா பிடிக்கல. அந்த ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற சிஸ்டம் எல்லாம் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால அவரோட படிப்பு பெரும்பாலும் வீட்டில் தான். தனிப்பட்ட ஆசிரியர்கள் வந்து அவருக்கு பல மொழிகள், இலக்கியம், சயின்ஸ், இசை எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்படி ஒரு சுதந்திரமான கலைநயமிக்க சூழல்ல வளர்ந்ததுனால சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கற்பனை திறன் கொண்டவராகவும் எதையும் தெரிஞ்சிக்க ஆர்வம் உள்ளவராகவும் வளர்ந்தார். அவருக்கு வெறும் 8 வயசு இருக்கும்போதே கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டார். 11 வயசுல அப்பாவோட ஒரு பெரிய பயணம் போனார். அந்த பயணத்துல தான் பின் நாட்கள்ல அவரால் உருவாக்கப்பட்ட சாந்தி நிகேதனுக்கும் இமயமலைக்கும் போனார். இந்த பயணங்கள் தான் அவருக்கு இயற்கையோட பிரம்மாண்டத்தை அறிமுகப்படுத்துச்சு, சௌந்தரியம்னா என்னன்னு புரிய வச்சது. அதுக்கப்புறம் பாருங்க, இயற்கை அவரோட கவிதைகள்ல ஒரு நிரந்தர இடத்தையே பிடிச்சுக்குச்சு. 1878ல இளம் ரவீந்திரநாத்தை சட்டம் படிக்கிறதுக்காக இங்கிலாந்துக்கு அனுப்புனாங்க. ஆனா அங்கேயும் அவரோட மனசு, அதாவது மனசு படிப்புல ஒட்டல. லண்டன் யூனிவர்சிட்டியில இலக்கியம் சம்பந்தமான லெக்சர்ஸ் கேட்டார். ஐரோப்பிய இசை, இலக்கியம் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவரோட கிரியேட்டிவிட்டியை ஷேப் பண்றதுல ரொம்ப முக்கியமானதா இருந்துச்சு. வெஸ்டர்ன் லிரிக்கல் ஸ்டைலையும் நம்ம வங்காளத்தோட பாரம்பரியத்தையும் எப்படி மிக்ஸ் பண்றதுன்னு அங்கதான் கத்துக்கிட்டாரு. இந்தியாவுக்கு திரும்பி வந்ததும் கவிதை, நாடகம், சிறுகதைகள்னு வேக வேகமா எழுத ஆரம்பிச்சாரு.
1883ல மிருணாளினி தேவியோட அவருக்கு திருமணமாச்சு. இந்த காலகட்டத்துல தான் வங்காள இலக்கியத்துக்கு ஒரு புது விஷயத்தை அறிமுகப்படுத்தினாரு. அதுதான் சிறுகதை. பிஸ்காரினி, காபுலிவாலா மாதிரி அவரோட ஆரம்ப கால கதைகள் ரொம்ப சாதாரண மனுஷங்களோட வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன உணர்வுகளையும் சமூகத்துல இருக்கிற முரண்பாடுகளையும் ரொம்ப அழகா காட்டுச்சு. 1890ல அவங்க குடும்பத்தோட ஜமீன்தாரிய, அதாவது சொத்துக்களை பாத்துக்கிற பொறுப்புக்காக கிழக்கு வங்காளத்துல இருந்த ஷிலாய்தஹாவுக்கு அனுப்பப்பட்டாரு. இப்போ அது பங்களாதேஷ்ல இருக்கு. அங்க ஒரு படகு வீட்டுல ஆத்தங்கரையில வாழ்ந்த அந்த காலம் அவரோட வாழ்க்கையிலையும் சரி இலக்கியத்திலையும் சரி ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம், ஒரு பொற்காலம். அங்க இயற்கையோட நேரடியா இருந்த தொடர்பு, ஏழை கிராம மக்களோட வாழ்க்கைய பக்கத்திலிருந்து பார்த்தது, இதெல்லாம் அவரோட படைப்பு மனச இன்னும் ஆழமாக்குச்சு. அவரோட ரொம்ப பிரபலமான கவிதை தொகுப்புகள்ல ஒன்னான சோனார் தோரி, அதாவது தங்கப்படகுவ இங்க தான் எழுதினாரு. அந்த காலத்து கவிதைகள்ல இயற்கையோட அழகு, வாழ்க்கைக்கும் சாவுக்கும் நடுவுல இருக்கிற மர்மம், மனுஷங்க மேல இருக்கிற ஒரு ஆழமான கருணை, இதெல்லாம் தான் நிறைஞ்சிருந்துச்சு. ஷிலாய்தஹா அனுபவங்கள் அவரை ஒரு கவிஞரா மட்டும் மாத்தல, ஒரு சோஷியல் ரிஃபார்மராகவும் மாத்துச்சு. விவசாயிகளோட நேரம் செலவழிச்சாரு, அவங்க பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த ஊர் மக்களோட முன்னேற்றத்துக்காக சில திட்டங்கள் போட்டாரு. உண்மையான இந்தியா கிராமங்கள்ல தான் வாழுது, அவங்கள எம்பவர் பண்றது தான் தேசத்தை உருவாக்குறதுக்கான சாவின்னு ரொம்ப ஆழமா நம்பினாரு. 1901ஆம் வருஷம் தாகூரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். போல்பூர் பக்கத்துல சாந்தி நிகேதன், அதாவது அமைதியின் இல்லம்ங்கிற பேர்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூலை ஆரம்பிச்சாரு. இந்த ஸ்கூல் அவரோட கல்விக் கொள்கையோட ஒரு நேரடி வடிவம். இயற்கையான சூழல்ல குரு சிஷ்ய பாரம்பரியத்துல கிரியேட்டிவிட்டிக்கும் கலைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கத்துக் கொடுக்கணும், அதுதான் அவரோட கனவு. அறிவை வெறும் தகவல்களா இல்லாம வாழ்க்கையோட ஆனந்தமா பிள்ளைங்க, அதாவது பசங்க கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா இதே காலகட்டம் அவருக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப சோகமானதா இருந்துச்சு. 1902ல அவரோட மனைவி மிருணாளினி தேவி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 1903ல மகள் ரேணுகா, அப்புறம் 1907ல சின்ன மகன் சமீந்திரநாத், இப்படி தொடர்ச்சியா மரணங்கள். இந்த ஆழமான துக்கங்கள் அவரை இன்னும் ஸ்பிரிச்சுவலா மாத்துச்சு. இந்த நேரத்துல அவர் எழுதின கவிதைகள்ல பக்தி, ஒரு விதமான ஆன்மீக தேடல், இதெல்லாம் நிறைஞ்சிருந்துச்சு. இந்த கவிதைகள் தான் பின்னாடி கீதாஞ்சலி உருவாகிறதுக்கு அடித்தளமா இருந்துச்சு. 1910ல வங்காள மொழியில கீதாஞ்சலியை வெளியிட்டாரு. 1912ல லண்டனுக்கு போனப்போ அவரே தன்னோட சில கவிதைகளை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க ஆரம்பிச்சாரு. அதுதான் கீதாஞ்சலி சாங் ஆஃபரிங்ஸ்ங்கிற பேர்ல வெளியாச்சு. அந்த கவிதை தொகுப்புக்கு பிரபல கவிஞர் WB Yeats ஒரு முன்னுரை எழுதினாரு. அது வெளியானதும் வெஸ்டர்ன் லிட்ரரி வேர்ல்ட்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அடுத்த வருஷமே 1913ல ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த பெரிய விருதை வாங்கின முதல் நான் யூரோப்பியன் அவர்தான்.
இந்த ஒரு பரிசு ஒரே ராத்திரியில அவரை இந்தியாவோட குளோபல் கல்ச்சரல் அம்பாசடரா மாத்திருச்சு. நோபல் பரிசுக்கு பிறகு தாகூர் உலகம் முழுக்க பயணம் செஞ்சாரு. ஜப்பான், அமெரிக்கா, யூரோப், சவுத் அமெரிக்கான்னு பல நாடுகள்ல லெக்சர்ஸ் கொடுத்தாரு.
அங்கெல்லாம் இந்திய தத்துவத்தையும் மேற்கத்திய நவீனத்துவத்தையும் எப்படி இணைக்கிறதுன்னு பேசினாரு. குறுகிய மனப்பான்மை கொண்ட தேசப்பற்று ரொம்ப விமர்சிச்சாரு. யூனிவர்சலிசம், அதாவது உலகளாவிய குடியுரிமைங்கிற ஆசையத்தை ஒரு ஐடியாவை ஆதரிச்சாரு. அப்புறம் பாருங்க, 1919ல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு. அதை கண்டிச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம் அவருக்கு கொடுத்த நைட்ஹுட் பட்டத்தை, அதாவது சர் பட்டத்தை தூக்கி எறிஞ்சாரு. இது இந்திய சுதந்திர போராட்டத்துல அவரோட ஆழ்ந்த ஈடுபாட்டை காட்டுச்சு. 1921ல சாந்தி நிகேதனை இன்னும் வலிதாக்கி விஸ்வபாரதி பல்கலைக்கழகமா நிறுவினாரு. அதோட மோட்டோ என்ன தெரியுமா? எத்திர விஸ்வம் பவதி ஏக நீடம், அதாவது எங்க முழு உலகமும் ஒரே கூட்டுல கூடுதோ. இந்திய கலாச்சாரத்தை உலகுக்கு கொண்டு போறதுக்கும் உலகத்தோட சிறந்த கலாச்சாரங்களை இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கும் ஒரு மேடையா அதை உருவாக்குனாரு. அது மட்டும் இல்ல, பக்கத்திலேயே ஸ்ரீநிகேதன்னு ஒன்னு ஆரம்பிச்சாரு. இது கிராமப்புற மேம்பாட்டுக்கும் தொழிற்கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்துச்சு. இந்தியாவோட வறுமையை ஒழிக்கணும்னா கிராம பொருளாதாரத்தை தற்சார்புடையதா மாத்தணும், கல்வியை வெறும் புத்தக படிப்பா இல்லாம விவசாயம், கைவினை பொருட்கள் இதோட இணைக்கணும்னு நம்பினாரு. அவரோட கடைசி காலத்துல எழுத்து, கல்வி இதையெல்லாம் தாண்டி ஓவியத்துல ரொம்ப ஆர்வம் காட்டினாரு. ஆயிரக்கணக்கான ஓவியங்களை வரைஞ்சாரு. அவரோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் மர்மமாவும் கனவு உலகத்துல இருக்கிற மாதிரியும் இருக்கும். அவரோட ஆழ்மனசோட ஆழத்தை அது காட்டுற மாதிரி இருக்கும். குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் ஆகஸ்ட் 7, 1941ல அவரோட ஜோராசங்கோ வீட்ல காலமானாரு. ஆனா அவரோட லெகசி, அவர் விட்டு சென்ற விஷயங்கள் இன்னைக்கும் வாழுது. அவர் வங்காள இலக்கியத்தோட அநேகமா எல்லா வடிவங்களையும் செழிப்பாக்கினாரு. 2200க்கும் மேற்பட்ட பாடல்களை இயற்றியிருக்காரு. அதுக்கு பேரு தான் ரவீந்திர சங்கீத். அது வங்காள கலாச்சாரத்தோட ஒரு பிரிக்க முடியாத அங்கம். குறுகிய தேசப்பற்றை அவர் ஏத்துக்கல. உண்மையான தேசப்பற்று மனித நலனை அடிப்படையா கொண்டிருக்கணும்னு சொன்னாரு. மகாத்மா காந்தியை ரொம்ப மதிச்சாரு. ஆனா அவரோட சில கருத்துகள்ல, குறிப்பா ஒத்துழையாமை இயக்கத்தோட சில அம்சங்கள்ல மாறுபட்டும் இருந்தாரு. கடைசியா ஒரு விஷயம், நம்ம ஜனகணமன, பங்களாதேஷோட ஆமார் ஷோனார் பங்களா, இந்த ரெண்டு தேசிய கீதங்களையும் எழுதினது அவர்தான். உலகத்திலேயே ரெண்டு நாடுகளுக்கு தேசிய கீதம் எழுதின ஒரே ஆளுங்கிற பெருமை அவருக்கு மட்டும்தான் இருக்கு. ரவீந்திரநாத் தாகூரோட வாழ்க்கை ஒரு கலைஞனோட, ஒரு தத்துவ ஞானியோட, ஒரு மனிதாபிவாதியோட வாழ்க்கை. இயற்கையோட இணைந்த ஒரு கல்வி முறை, மூட நம்பிக்கைகளே இல்லாத ஒரு சமூகம், புவியியல் எல்லைகளை தாண்டிய ஒரு உலக பார்வை, இதையெல்லாம் அவர் கற்பனை செஞ்சாரு. அவரோட வார்த்தைகள் இன்னைக்கும் நம்ம மனசாட்சியை தொட்டு பேசுது.
சாந்தி நிகேதனும் விஸ்வபாரதியும் அவரோட சிந்தனைகளுக்கு ஜீவனுள்ள சாட்சியா நிக்குது. அவர் உண்மையிலேயே ஒரு விஸ்வகவி, ஒரு உலக கவிஞர். அவரோட கலையும் தத்துவமும் எல்லா காலத்துக்கும் எல்லாருக்குமானது. அழகு, சுதந்திரம், அறிவு இந்த மூணுக்கான தேடலும் ஒரே பயணத்தோட வெவ்வேறு கட்டங்கள் தான்னும், மனித வாழ்க்கையோட கடைசி நோக்கம் குறுகிய வட்டங்களை விட்டு வெளியே வந்து முழு மனிதாபிமானத்தோட ஒன்னா கலக்கிறது தானும் நமக்கு கத்துக் கொடுத்துட்டு போயிருக்காரு.